ஆடி மாசம்னாலே நம்ம கௌதம் ஜுவல்லர்ஸ்ல ஸ்பெஷல் தாங்க. ஆடி மாசத்துக்கு தேவையான பூஜை பொருட்களை கொண்டு வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம். இதுல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க ஒரு சின்ன பாத்திரம், மணி, தீப ஆரத்தி, பஞ்ச பாத்திரம், விளக்கு, இது எல்லாம் நீங்க ஒன்னா வைக்கிறதுக்கான சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பூஜை தட்டு அவைலபிள் ஆயிரும். இந்த மாதிரி தாமால் தட்டுலயும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அஷ்டலட்சுமி வச்ச மாதிரி இருக்கு. யூஸ்வலா மாவிலை தோரணம் எல்லாம் பாத்தீங்கன்னா இலையில தான் கட்டுவாங்க. பட் நம்ம கௌதம் ஜுவல்லர்ஸ்ல பாத்தீங்கன்னா வெளியிலேயே கூட அவைலபிளா இருக்கு. மாதிரி வெளியில பூஜை கூட கொண்டு போனீங்கன்னா கோயிலுக்கு வர எல்லாரும் உங்களை தாங்க கண்டிப்பா பாப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அம்மன் முகத்தை அலங்கரிக்க தேவையான அம்மன் செட்ஸும் வெளியில அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி அம்மன் கண் பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ்ல மட்டும் இல்லாம சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்மனுக்கு தாலி இருக்கு. அது மட்டும் இல்லாம சூளம் வந்து அழகு குத்த சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரி ஆடி மாசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நீங்களும் வாங்க நினைச்சீங்கன்னா நம்ம கௌதம் ஜுவல்லர்ஸ் உடனே விசிட் பண்ணுங்க.
Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் இரும்பேடு கிராமம் ஏரிக்கரையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன், அருள்மிகு ஸ்ரீ பால கருப்பண்ண சுவாமி மற்றும் அருள்மிகு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் கருப்பண்ண சுவாமி அவதரித்த நாள் மற்றும் இரண்டாம் ஆண்டு கிடா வெட்டு பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு ஆலய ஸ்தாபகர் ஜே பி பிரகாஷ் தலைமை தாங்கினார். முன்னதாக பால், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு ஸ்ரீ பாலகருப்பண்ண சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் பால்குடம் எடுத்து அக்னி சட்டி ஏந்தியும் பம்பை மேள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோயிலை வந்தடைந்தனர். பால கருப்பண்ண சுவாமிக்கு சிறப்பு பூஜையில் கிடா வெட்டி பொங்கலிட்டு கருப்பண்ண சுவாமிக்கு படையல் வைத்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் பிரகாஷ் சுவாமி மீது கருப்பண்ண சுவாமி இறங்கி கத்தி மற்றும் ஆணி பாதகை மீது நின்று பக்தர்களுக்கு அருள்வாக்களித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு இந்து சேவா சங்கம் மாநில தலைவர் ஆவடி ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi Tv செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.